கார்த்திகை நட்சத்திரம் தீக்கொழுந்து சுடர்விட்டு எரிவது போன்று தோற்றமளிக்கும். முக்கண்ணின் மைந்தன் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட தமிழ் கடவுள் முருகனின் நட்சத்திரமாகும். கார்த்திகை நட்சத்திரத்தின் கோவில் ஸ்ரீ கார சுந்தரேஸ்வரர், மயிலாடுதுறை. கார்த்திகை நட்சத்திரத்தன்று முருகப் பெருமான் கோவிலில் உள்ள மயிலாடுதுறை சுந்தரேஸ்வரரையும் சிவலிங்கத்தையும், திருப்புகலூரில் உள்ள அக்னீஸ்வரரையும், திருவண்ணாமலையில் உள்ள அக்னி லிங்கத்தையும் வணங்குதல் நன்று. பொது பலன்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உயரமாகவும் கம்பீர தோற்றமுடையவர்களாக இருப்பார்கள். சுறுசுறுப்பாக செயல்படுவார்கள். வழக்கறிஞர், ஆசிரியர், மருத்துவம் போன்ற தொழிலில் சிறந்து விளங்குவார்கள். சமூக சேவை செய்யும் ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மக்களை, தொழிலாளர்களை, வேலை செய்பவர்களை வழி நடத்தி செல்பவர்களாக இருப்பார்கள். இவர்களை மற்றவர் கட்டுப்படுத்தினாலோ கட்டாயப்படுத்தினாலோ வேலையை உடனே உதறி தள்ளிவிடுவார்கள். கராராக இருப்பார்கள். பலர் மனைவியிடம் கூட விட்டு கொடுத்து போக மாட்டார்கள். இவர்கள் தனக்கு என்று ஒரு தனித்துவங்களை அமைத்துக் கொண்டு பயணிப்பார்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர் அறிவாளியாக இருந்தாலும் தங்கள் இலக்குகளை அடைய போதுமான அளவு பொறுமையற்றவர்களாக இருப்பார்கள். தங்களது இலக்குகளில் சரியான முன்னேற்றம் காணாத நிலையில் அவர்கள் தங்கள் இலக்கை மாற்றிக்கொள்ளும் குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வம் முருகன். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோவில் ஸ்ரீ காத்ரா சுந்தரேஸ்வரர், மயிலாடுதுறை. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மரம் அத்தி மரம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூக்கள் செவ்வரளி, பவளமல்லை.